வளையப்பட்டி பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் வழங்கியிருந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு அங்கே திரண்டிருந்த பொதுமக்களுடைய வரவேற்பினையும் ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து கடந்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இன்னும் சற்று நேரத்திலே புதுப்பட்டி என்கின்ற இடத்திலும் Vijay க்கு வரவேற்பு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தமிழக வெற்றி கழகம் முதல் முறை தேர்தலாக 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகின்றது. இந்த தேர்தலிலே Vijay எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் அவருக்கு எந்தளவு வெற்றியை தரப்போகின்றன என்பது மிகவும் முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கின்றன. Vijay யோடு கூட்டணிக்கு எந்தெந்த கட்சிகள் எல்லாம் வரும், இனி வரக்கூடிய 7-8 மாதங்களிலே கிட்டத்தட்ட தேர்தலுக்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக கூட கூட்டணி மாறக்கூடிய கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. எனவே அந்த கடைசி நேரம் வரை கூட தேர்தலிலே அந்த இழுபறி என்பது நீடித்துக் கொண்டிருக்கும். எனவே Vijay முன்வைத்திருக்கக்கூடிய ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்பது உள்ளிட்டவற்றை எல்லாம் பார்த்து அவற்றின் மீது ஒரு ஈர்ப்பு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் Vijay யை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுவரை தமிழ்நாட்டிலே கூட்டணி கட்சிகளுக்கு, அதாவது பெரிய அதிமுக, திமுக என்ற இரண்டு கட்சிகளுக்கு இடையிலாகத்தான் கூட்டணி என்ற முறையிலே ஒரு சில கட்சிகள் இணைந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு மறு வாய்ப்பாக, மாற்று வாய்ப்பாக தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சி அடியெடுத்து வைத்திருக்கின்றது. இது அந்த கட்சிகளுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இரண்டு பெரும் கட்சிகளுக்கு மாற்றாக இன்னொரு கட்சியில் கூட கூட்டணி வைத்துக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தாங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சியிடம், அந்த கூட்டணி தலைமையிடம் கூடுதலாக தங்கள் கட்சிக்கு இடங்களை கேட்டு பேசக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை முக்கியமான அந்த கட்சிகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய வலுவினை அந்த சிறிய கட்சிகளுக்கு தவெக என்கின்ற அரசியல் கட்சியின் வரவு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது என்பதையும் அரசியல் களத்திலே பலரும் பதிவிடுகின்றார்கள். எனவே இப்போது ஒரு சில கட்சிகள் Vijay யை விமர்சிப்பதாக காட்டிக் கொண்டாலும் இப்போது ஒரு சில முக்கிய கட்சிகளுடைய தலைவர்கள், குறிப்பாக வட்டார அளவில் செல்வாக்கு இருக்கக்கூடிய, மண்டல அளவில் செல்வாக்கு இருக்கக்கூடிய, வடக்கு பகுதியில் செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சிகள், தென் மாவட்டத்தில் செல்வாக்கு கொண்ட கட்சிகள், மேற்கு மாவட்டத்தில் செல்வாக்கு கொண்ட கட்சிகள் எல்லாம் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இப்போது Vijay யை விமர்சிப்பதாக தங்களை காட்டிக் கொண்டாலும் தேர்தல் நெருக்கத்திலே அவர்களும் Vijay பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதையும் அரசியல் களத்தில் பலரும் பதிவிட்டு வருகின்றார்கள். அதற்கு ஏற்ப Vijay தொடர்ந்து இது போன்ற சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு இளைஞர்களை சந்திக்கும் பொழுது Vijay க்கு எதிரான எதிர்மறை விமர்சனங்களை அது குறைத்து விடும் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. ஏனென்றால் Vijay யை விமர்சித்து வந்தவர்கள் Vijay யை விமர்சிப்பதற்கென சில வாக்கியங்களை வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த வாக்கியங்களை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay ஏற்படுத்திவிட்டார். எனவே புதிது புதிதாக அகராதியிலிருந்து அடுத்தடுத்து வார்த்தைகளை கண்டறிந்து அதை வைத்துதான் Vijay யை விமர்சிக்க முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை Vijay தொடர்ந்து ஏற்படுத்தி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.